தெரிஞ்சு தெரியாமல் கூட அண்ணா நகர் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டல் பக்கம் வந்து போயிடாதீங்க. Because நீங்கள் எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் போனதுமே ஃபஸ்ட்டு வந்து டோக்கன் வந்து வாங்கிக்கணும். டோக்கன் வாங்கிட்டு சீட் நம்பர் கொடுத்ததும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி சூப் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதிலே நம்ம வந்து மெர்சலாகிடலாம். அந்த சூப் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணுறப்போ ஒரு படையல் மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மெனு வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து மீன், கருவாடு, எறா, நண்டு வறுவல், முயல் வறுவல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மெனுவும் கொண்டு வந்து அடுக்கியிருப்பாங்க. அதே மாதிரி ரைஸ் எல்லாமே அன்லிமிட்டட் தான். வெறும் ஒன் நைன்டி நைன் பே பண்ணிங்கன்னா போதும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு தொக்கு, மீன் தொக்கு, கடம்பா தொக்கு, எறா தொக்கு, அப்புறம் வந்து மீன் குழம்பு, காரக்குழம்பு, கருவாடு குழம்பு, கருவாடு தொக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் சாம்பார், ரசம், மோர், அது கூட வந்து கருவாடு தொக்கு, இந்த சைட் டிஷ்மே வந்து கொடுப்பாங்க. இங்கே வந்து இன்னொரு ஸ்பெசிஃபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்பானையில் தான் குழம்பு எல்லாமே இருக்கும், சுட சுட இருக்கும். ஸோ இது கூட வந்து நம்ம வந்து பீசஸ்மே வச்சு கொடுப்பாங்க. ஃபைனலாக இந்த தாம்பூல தட்டில் தேன் மிட்டாய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. செம்மையான ஹோட்டலுங்க. கண்டிப்பாக இங்கே போனீங்கன்னா வயிறார ராஜ விருந்து வந்து சாப்பிட்டு வரலாம். கண்டிப்பாக இங்கே போகிறப்ப எம்டி ஸ்டொமக்கில் வந்து போங்க. இந்த ஹோட்டல் நேம் வந்து ரெட் ரோஸ் சங்கர் ஹோட்டல். இதோட லொக்கேஷன் வந்து கீழே வந்து நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அண்ணா நகர் சைட் போனீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு போய் ஃபுட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்டேட் பண்ண சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.